ஹாய், இன்றைக்கி உங்களோட குர்தா மெஷர்மெண்ட் எப்படி அளவு Drss வச்சு மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அளவு Drss வச்சு நம்ம மார்க் பண்ணும்போது எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதை ஃபஸ்ட்டு நீட்டாக அயன் பண்ணி வச்சுக்கணும். அயன் பண்ண ட்ரெஸ்ஸை எந்த சுருக்கமுமே இல்லாமல் அழகாக மடித்து கரெக்டாக பேட்டர்ன் பேப்பரில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா கீழே ஒன் இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த ஒன் இன்ச் எதுக்காக அப்படின்னா குர்தாவை கீழே நம்ம மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காக கொடுக்குற அலவன்ஸ் தான் இந்த ஒன் இன்ச். இப்போ மார்க் பண்ணிவிட்டு குர்தாவை ஈவனாக அந்த லைனில் ப்ளேஸ் பண்ணிடணும். கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு குர்தா எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண போகிற marking neck, shoulder, arm round. இந்த மூணு பாயிண்ட்டும் மார்க் பண்ணுறதுக்கு குர்தாக்கு எந்த சுருக்கமும் இருக்கக்கூடாது. கரெக்டாக ஈவனாக மடிச்சுக்கோங்க. ஆர்ம் ரவுண்டு ஷேப்பும் நமக்கு கரெக்டாக வரணும். இந்த மாதிரி குர்தாவை தள்ளி வச்சு மார்க் பண்ணிடக்கூடாது. ஃபோல்டட் சைடில் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அதோட எட்ஜில் தான் குர்தாவை நம்ம மடித்து வச்சுருக்க பக்கமும் இருக்கணும். இப்போ கரெக்டாக நெக்கை பிடிச்சிட்டு நெக்கோட எட்ஜில் மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நெக் ஓப்பன் எங்கே வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஆர்ம் ரவுண்டை ஈவனாக மார்க் பண்ணணும். இப்போ ஷோல்டரோட மார்க்கிங்லேருந்து ஆர்ம் ரவுண்ட் எந்த பாயிண்ட்டுக்கு ஈக்குவலாக வருதோ அந்த ஷேப்பில் வச்சுட்டு அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது குர்தாக்கு என்ன மார்க் பண்ண போகிறோம் அப்படின்னா சீட்டு. அந்த ஸ்லிட் ஓப்பன் எங்கே வருதோ அந்த இடத்துல இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷேப்பை அப்படியே ஒரு டாட்டட் லைனாக நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஆர்ம் ரவுண்டும் சீட் பாயிண்ட்டும் மார்க் பண்ணிவிட்டு அதை கனெக்ட் பண்ணிட்டோம். இந்த லைனில் வேஸ்ட் மார்க்கிங்கும் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம லைன்ஸ் ட்ரா பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஷோல்டர் மார்க்கிங் கரெக்டாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஷோல்டர் மார்க்கிங்கில் கரெக்டாக டேப்பை ப்ளேஸ் பண்ணிவிட்டு குர்த்தாவோட ஃபுல் லென்த் என்னன்றதை நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கிறோம். இப்போ வந்த ஆன்சரை பேட்டர்ன் பேப்பரோட ஃபோல்டட் சைட்லேயும் மெஷர் பண்ணி பார்த்து மார்க் பண்ணிக்கலாம். குர்த்தாவோட மெஷர்மெண்ட் வச்சு பார்க்கும்போது அதில் ஸ்லோப் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஸ்லோப்பையும் கனெக்ட் பண்ணிடலாம். Half an inch slope line draw பண்ணிக்கிறேன். குர்த்தாவை மடித்து வச்சு நெக்கு மார்க் பண்ணும்போது நம்ம பேக் நெக் தான் மார்க் பண்ணியிருந்தோம். இப்போ பேக் நெக்கோட அளவு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஆம் ரவுண்ட் பாயிண்ட் மார்க் பண்ணியிருந்தோம். அதை ஸ்லோப் பாயிண்ட் எங்கே இருக்கோ அது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்லோப் பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணிடலாம்.
ஆம் ரவுண்ட் பாயிண்ட்லேருந்து வேஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் ஒரு லைன், அடுத்தது வேஸ்ட்லேருந்து சீட் மெஷர்மெண்ட் வரைக்கும் ஒரு லைன். இப்போ ஃபுல் லென்த்துக்கு இந்த லைனை நம்ம கனெக்ட் பண்ணிட போகிறோம். இப்போ குர்தாவோட அவுட்லைன் பேட்டர்ன் நமக்கு கிடச்சிச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம சீம் அலவன்ஸ் மார்க் பண்ணணும். ஆல்ரெடி குர்தாவோட எட்ஜ் பாயிண்ட் மார்க் பண்ணியிருந்தோம். இப்போது சீம் அலவன்ஸோட கனெக்ட் பண்ணிடலாம். குர்தாவோட பாட்டம்லேருந்து சீட் மெஷர்மெண்ட் வரைக்கும் ஒன் இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்துக்கலாம். சைட் ஜாயின் பண்ணும்போது குர்தாவோட ஸ்லிட்டு வரைக்கும் தான் நம்ம சைட் ஜாயின் பண்ணுவோம். மீதி இருக்க அந்த துணியை அரை இன்ச் அரை இன்ச்சாக மடித்து தைக்கிறதுக்காக கீழே பாட்டம்லேருந்து மேலே ஸ்லிட்டு வரைக்கும் இந்த ஒன் இன்ச் சீம் அலவன்ஸ் நம்ம கொடுக்குறோம். அடுத்தது வேஸ்ட்லேருந்து செஸ்ட்டு வரைக்கும் ஒன்றரை இன்ச் சீம் அலவன்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். சீம் அலவன்ஸ் பாயிண்ட்டை டாட்டர் லைன் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆம் ரவுண்ட் கிட்ட அரை இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த அரை இன்ச் சீம் அலவன்ஸ் நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்காக கொடுக்குறோம். அடுத்தது நெக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச் சுற்றி சீம் அலவன்ஸ் மார்க் பண்ணிக்கலாம். Next step arm round draw பண்ண போகிறோம். ஸ்லோப் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், செஸ்ட் லைனும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ அந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டு செஸ்ட் லைனில் ஒன்றரை இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ப்ளேஸ் பண்ணிவிட்டு பேக்கோட ஆம் ரவுண்ட் ரம் மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரண்ட் ஆம் ரவுண்ட் மார்க் பண்ணுறதுக்கு இந்த செஸ்ட் லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணி உள்ளே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு முக்கால் இன்ச் உள்ளே மார்க் பண்ணியாச்சு. அந்த லைனை கனெக்ட் பண்ணிவிட்டு மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டு ஆம் கர்வ் ட்ரா பண்ணிக்கலாம்.
ஃப்ரண்ட்டோட ஆர்ம் ரவுண்டுக்கும் பேக்கோட ஆர்ம் ரவுண்டுக்கும் ஹாஃப் அன் இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணணும். குர்தாவை ஃப்ரண்ட் நெக் பக்கமாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக பேட்டர்ன் பேப்பரோட ஆன் ஃபோல்ட் சைடில் வச்சுட்டு ஃப்ரண்ட்டோட நெக்கை எக்ஸாக்டாக மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக் ட்ரா பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட் நெக்குக்கும் சீம் அலவன்ஸ் கொடுக்கணும். இதுக்கு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக் அண்ட் பேக் நெக்கோட ஷேப் ட்ரா பண்ணிக்கலாம். நான் இங்கே பேக் நெக்குக்கு போட் நெக் கொடுத்துருக்கேன் அண்ட் ஃப்ரண்ட் நெக்குக்கு you neck கொடுத்துருக்கேன். இப்போ நெக்கு ட்ரா பண்ணும்போது நம்ம சீம் அலவன்ஸ் லைனில் டச் ஆகிற மாதிரி எந்த ஷேப்னாலும் நீங்கள் ட்ரா பண்ணிக்கணும். கட் பண்ணும்போது இந்த சீம் அலவன்ஸ் பாயிண்ட்ஸில் மார்க் பண்ணிவிட்டு first back neck and back arm round தான் கட் பண்ணுவோம். ஒரு பேப்பரை ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ரண்ட் நெக் அண்ட் ஃப்ரண்ட்டோட ஆர்ம் ரவுண்ட் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போது நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் மார்க்கிங் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒன் இன்ச் நான் மார்க் பண்ணுறேன். இது எதுக்காக அப்படின்னா ஸ்லீவ் மடித்து தைக்கிறதுக்காக நான் இங்கே ஒன் இன்ச் கொடுத்துருக்கேன். அரை இன்ச் அரை இன்ச்சாக நாங்கள் மடித்து தைக்க போகிறேன். அதுக்காக ஒன் இன்ச் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த குர்த்தாவில் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் இருக்குது. எந்த ஸ்லீவாக இருந்தாலும் இதே மாதிரி மார்க்கிங் தான் நம்ம பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஸ்லீவோட ஓப்பனை கரெக்டாக அந்த லைனில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ஓப்பன் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆர்ம் ரவுண்ட் மார்க்கிங். ஆர்ம் ரவுண்டோட ரெண்டு எட்ஜஸையும் கரெக்டாக பிரிச்சுட்டு ஆர்ம் ரவுண்ட் பாயிண்ட்ஸை மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ண பாயிண்ட்ஸை இப்போ கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவோட ஓப்பன் என்ன வருதோ அதை சீம் அலவன்ஸ்லையும் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதுலேருந்து சைட் ஜாயினிங்காக ஒன்றரை இன்ச் சீம் அலவன்ஸ் நான் கொடுக்குறேன். சீம் அலவன்ஸ் லைன்ஸை ஜாயின் பண்ணிக்கலாம். ஆர்ம் கர்வ் மார்க் பண்ண இடத்துல அரை இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுக்குறேன். இதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இப்போ ட்ரா பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு ஷேப் கொடுக்கறதுக்காக ஸ்லீவோட ஃபோல்டட் சைட்லேருந்து ஒன் இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஸ்லீவோட ஆன் ஃபோல்ட்லேருந்து சீம் அலவன்ஸ் பாயிண்ட் வரைக்கும் ஒரு மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச மிட் பாயிண்ட்டுக்கும் சீம் அலவன்ஸுக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச மிட் பாயிண்ட்லேருந்து மேலே ஒரு கால் இன்ச், கீழே ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணணும். செகண்ட் கண்டுபிடிச்ச மிட் பாயிண்ட்லேருந்து கீழே ஒரு கால் இன்ச், அதுலேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் மார்க் பண்ணிக்கணும். இப்போது back and front shape draw பண்ணுறதுக்கு ஃபோல்டட் சைடில் ஒன் இன்ச் மார்க் பண்ணேன்.
மார்க் பண்ணியிருக்க அந்த ஒன் இன்ச் பாயிண்ட்லேருந்து இப்போ back curve and front curve French curve use பண்ணி ட்ரா பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு ஸ்லீவ் ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ கட்டிங் பாயிண்ட் எப்படின்னா சீம் அலவன்ஸ் பாயிண்ட்டில் பேக் கர்வை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் பேட்டர்ன் பேப்பரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒன் சைடு மட்டும் ஃப்ரண்ட் ஷேப்பை கட் பண்ணிக்கணும். இன்றைக்கி வீடியோவில் அளவு Drss வச்சு எப்படி குர்தாவோட பேட்டர்ன் மேக் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Design Loft pages subscribe and follow பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.